kanni rasi அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் அவங்களுக்கு ஞாபகம் வருது ஒரு கடன் ராசி. கடன் தான் மேடம் அதிகமாக இருக்குது, வேறு எதுவுமே அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு 15ஆம் தேதி செப்டம்பர்லேருந்து 21ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும் அந்த கடன்களை எல்லாத்தையுமே எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்ற ஒரு முயற்சிகளை தேடக்கூடிய ஒரு நேரம். இதனால ஒரு தொழில் இடமாற்றம் செய்யறதுக்கோ அடுத்து வேலை இடமாற்றம் செய்யறதுக்கோ உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த வாரம் இருக்க போது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த kanni rasi என்பவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய வேலையில் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றங்களும் அதன் மூலமாக வேற வேலை இடமாற்றத்தை அமைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். விவாகரத்து ஆன குடும்பங்கள் இந்த காலகட்டம் மிகவும் வெறுமையான ஒரு வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். லாஸ்ட் வீக் தான் உங்களுக்கு விவாகரத்து ஆயிருக்கும். இதனால உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த kanni rasi என்பவர்களுக்கு இருக்க போகுது.